அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே 30க்குள்ளே அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடைபெற போகுது. அந்த விஷயங்கள் என்ன என்பதையும் அவர்களுடைய கல்வி, தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோகத்தில் என்ன மாதிரி மாற்றங்களை கிடைக்க போகுது என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்ல உங்கள் மனதில் நினைத்தீங்களோ அந்த ஒரு விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து அரசியல்வாதி இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பாக்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில் தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, அஸ்தமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் என கிரக நிலைகள் உங்கள் ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களின்படி 1/5/2024 அன்று குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 7/5/2024 அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 13/5/2024 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் 24/5/2024 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற போறாரு. அதே போல 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற போறாரு.
இந்த மாற்றத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 30 நாட்களில் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோரையும் நேசிக்கக்கூடியவராக இருப்பீங்க. கொஞ்சம் பதற்றத்தை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் முன் தடைப்பட்ட காரியங்கள் எந்தவித இடையூறுமே இன்றி நல்லபடியாக நடந்து முடியும். வெளியூர் பயணங்கள் உண்டாகும். அதனால நன்மைகளும் ஏற்படும். நண்பர்கள் பல விதத்தில் உங்களுக்கு ஆதரவாக இந்த சமயத்தில் இருப்பாங்க. மன தெளிவு உண்டாகும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றிய வண்ணமாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகள் குறையும். கடித போக்குவரத்து மூலமாக அனுகூலங்கள் உண்டாகும். தொழிலில் விருத்தி அடைவதோடு ஆதாயமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திருப்தியாக உணர்வார்கள். மேலும் பணவரத்து அதிக அளவில் இருக்கும். சக ஊழியர்களின் உதவியும் உங்களுக்கு தக்க சமயத்தில் இந்த 30 நாட்களில் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பாதிபதி சூரியன் சஞ்சரிப்பதால கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சிகள் நீடிக்கும். பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை நீங்க வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். மன தெளிவு உண்டாகும். பணவரத்து அதிக அளவில் காணப்படும். அதே போல கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனைத்து விதமான நிலைகளிலும் நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மேலும் நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை நீங்க வெற்றிகரமாக செய்து முடித்து பாராட்டப்படுவீங்க. இதனால நீங்க ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் காணப்படுவீங்க. காரியத்தை செய்து முடித்து ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியோடு நீங்க காணப்படுவீங்க. மேலும் அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 30 நாட்களில் திறமை வெளிப்படும். சக மாணவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. கல்வியில ஆர்வமும் அதிக அளவில் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்களில் காரியங்கள் அனைத்திலும் அனுகூலம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். எதையும் ஆராய்ந்து அதன் பிறகே அதில் ஈடுபாடு செய்யக்கூடிய மன நிலைமைகள் உண்டாகும். ஆன்மீக பணிகளின் நாட்டம் அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். காரியங்கள் அனைத்துமே அனுகூலமும் உண்டாகும். மன தைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை கொண்டு வந்து சேர்க்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்கள்ல புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் லாபம் கூடும். பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக பணிகளால் டென்ஷன்கள் அடைவார்கள். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் கிடைக்கும். கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மை நிறையவே கிடைக்கும். மேலும் உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் தருணங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 30 நாட்களில் சுப காரியங்கள் வெகு விமர்சையாக நல்லபடியாகவே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் விலகி நின்ற உறவுகளும் உரிய நேரத்தில் கை கொடுப்பாங்க. புதிய வீட்டிற்கு செல்வதை பற்றி முடிவெடுப்பீங்க. பிள்ளைகள் உயர்கல்வி செல்வதற்குண்டான வேலைகள் ஆரம்பிப்பதில் நல்லது நடக்கும்.
மேலும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இடையில்லாத சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்பட்டு அதற்கு பின் சரியாகும். மேலும் நீங்கள் இந்த 30 நாட்களில் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி அந்தாதி சொல்லி அம்மனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி பிரகாசமான எதிர்காலம் அமையும். பஞ்சமுக விளக்கு ஏற்றுவது சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் 23, 24, 25, சந்திராஷ்டம தினங்கள் 3, 4, 30, 31. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மே 30க்குள்ள கடகராசி என்பவர்கள் அனைவருக்குமே ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கடகராசி என்பவர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி கொடுப்பதாக இருக்கக்கூடும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புரிந்துணர்வு மேம்படலாம். உறவில் ஒற்றுமை கூடும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் படிப்படியாக சீராகலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையான உறவில் ஒற்றுமை காணப்படும். காதலர்கள் தங்கள் துணையோடு வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இந்த 30 நாட்களில் உங்கள் நிதி நிலைமை இந்த மாதம் வரவேற்கத்தக்க வகையில் இருக்கக்கூடும். வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாகவே இருக்கு. உங்களுக்கு பல ஆதாரங்கள் மூலமாக வருமானம் கிடைக்கலாம். இரண்டாவது வருமானம் அல்லது கூடுதல் வருமானம் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. உபரிய வருமானத்தை நீங்கள் சேமிக்கலாம். உங்கள் தந்தை மற்றும் உறவுகள் மூலமாக ஆதாயம் உண்டாகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பங்கு வர்த்தகம் மூலமாக ஆதாயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் நீங்கள் உங்கள் உத்தியோகத்தில் மற்றும் தொழில் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். மேலும் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். பதட்டம் மற்றும் அழுத்தத்தை குறைத்து கொள்ளும். மேலும் உத்தியோகம் மற்றும் தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். நீங்கள் நல்ல பண வரவு எதிர்பார்க்கலாம். உத்தியோக இடத்துல சக பணியாளர்கள் மற்றும் குழு உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த நேரத்தில் தக்க சமயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போல் தொழிலை பொறுத்தவரையில் வெளிப்புற காரணிகள் நேர்மறையாகவும் முன்னேற்றத்திற்கு உதவும் வகையிலும் இருக்கும். மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் காணும். மனைவி மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியம் கடந்த மாதங்களை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கால்கள் மற்றும் தசைகளின் பிடிப்புகள் போன்ற சிறிய பிரச்சனைகள் இருக்கக்கூடும். உங்களின் உணவு பழக்கத்தில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். முந்தைய உடல்நல பின்னிடைவுகளிலிருந்து நீங்கள் மீள்வீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 30 நாட்களில் நீங்கள் சிறப்பாக கல்வி பயிர்வீர்கள். மேலும் தகுதி தேர்வுகள் மற்றும் பிற நுழைவுத் தேர்வுகளில் எளிதாக தேர்ச்சி பெறுவீங்க. உங்களுக்கு விருப்பமான படிப்பை தேர்வு செய்து இது ஒரு சிறந்த மாதமாக இருக்கக்கூடும். மேலும் மாணவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்தை காட்டும் வகையில் சாதகமான மாற்றங்கள் இருக்கக்கூடும். வெளிநாடு சென்று புகழ்பெற்ற கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வியை தொடர விருப்பமுடைய மாணவர்கள் இந்த மாதத்தில் தங்க எண்ணங்கள் அனைத்தும் ஈடேற காண முடியும். இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவார்கள். மேலும் உங்களுடைய ராசிக்கு சுப தினங்கள் 1, 7, 8, 9, 10, 18, 19, 20, 21, 22, 26, 27, 28 மற்றும் 29 இந்த நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சுப தேதிகளாக சொல்லப்படுது. மேலும் அசுப தேதிகள் 2, 3, 4, 11, 22, 13, 14, 15, 30 மற்றும் 31 இந்த தினங்கள் அனைத்தும் உங்களுக்கு அசுப தேதிகளாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கடகராசி என்பர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முடிவதற்குள்ளே அவங்க வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைக்கிறீங்களோ அது கூடிய விரைவில் அந்த முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.